விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை இந்த ஆண்டில் பலவிதமான வெற்றிகளை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் சிந்திப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கூடுதலாக காணப்படுகின்றது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் ஆன்மீக ரீதியான மாற்றங்களையும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் சுப செய்திகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைகள்ல மகிழ்ச்சி ஆனந்தம் பெருக போறது. அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு புதிய முடிவுகளை தீர்மானிக்கும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். எந்த வேலைகளையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். யோ நமஹா. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ கார்யேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுணோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு 1/1/2024 அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது.
கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். விவேகம் மிக்க விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை இந்த ஆண்டில் பலவிதமான வெற்றிகளை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் சிந்திப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கூடுதலாக காணப்படுகின்றது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் ஆன்மீக ரீதியான மாற்றங்களையும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் சுப செய்திகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைகள்ல மகிழ்ச்சி ஆனந்தம் பெருக போறது. அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு புதிய முடிவுகளை தீர்மானிக்கும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். எந்த வேலைகளையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் விவேகம் மிக்கவர்கள். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எங்கு சென்றாலும் அந்த இடமானது ஒரு சுபிட்சத்தை பெறும். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும். அந்த இடத்திலே ஒரு வெற்றி கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள். எடுத்த காரியத்தை வெற்றி சிந்தனையோடு செயல்படுத்தி முழுமையான தீர்வை பெற வேண்டும் என்ற ஆற்றலோடு முயற்சித்து வெற்றியை பெறக்கூடியவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள். மிகவும் யதார்த்தமாக அன்பாக பண்பாக பழகக்கூடிய உங்களுக்கு உங்கள் அருகிலேயே எதிரிகள் இருப்பதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்பட வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது.
கடந்த காலத்தில் சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் பலவிதமான தாக்கங்களை கொடுத்தாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிக்கு 2, 5 அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சமசப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் குரு பகவானுடைய பார்வை உங்களது ராசி மேல் பதிவதும் அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை உணர முடியும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இளைஞர்களது வாழ்க்கையில உங்களது எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த போறது. மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள், பிள்ளைப்பேறு வேண்டி தபசிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் போன்ற குடும்ப ரீதியான, குழந்தைகள் ரீதியான மகிழ்ச்சிகரமான முன்னேற்றங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. கடந்த 3 ஆண்டு காலமாக இருந்த இடையூறுகள், இடர்பாடுகளுக்கெல்லாம் நல்ல தீர்வை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில பலவிதமான முன்னேற்றங்களும் பரிசுகள், பட்டயங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. அரசு சார்ந்த, அரசியல் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய, பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசிக்கக்கூடிய பல வகைகள்ல இறையாற்றல் ரீதியான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறதோ. விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. இருந்தாலும் ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஆழ் மனதில் ஒரு வினா காணப்படுகின்றது. அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கின்றாரே என்ற ஒரு கவலை தென்படுகின்றது. உங்களது ராசிக்கு 3, 4 அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் கடந்த காலத்துல முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை நோக்கி சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் பொழுது மனதில ஒரு அழுத்தம் தென்படுறது.
தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். தாய்வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்களது கடமைகள்ல கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். எந்த வேலைகளையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது வாழ்க்கையில அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் பலவிதமான ஏக்கங்களை கொடுத்தாலும் குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படும் பொழுது மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நாம் கூறக்கூடிய கருத்துக்கள் கோச்சார ரீதியான ஆய்வுகளாக இருந்தாலும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றலையும் மாற்றங்களையும் வெற்றியையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடியும். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்கு சனிக்கிழமையில் விரதம் இருப்பது, சனிக்கிழமை மாலை நேரத்தில் அங்கஹீனம் உடையவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வது, ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷ்ண bhairavar வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, சொர்ணாகர்ஷ்ண bhairavar அட்டகத்தை தினம்தோறும் படிப்பது கேட்பது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பலவிதமான வினாக்கள் மனதில் இருந்தாலும் உங்களது தன்னம்பிக்கை ஆற்றல் மூலம் இந்த 2024ஆம் ஆண்டை வெற்றி ஆண்டாக நீங்கள் சிந்திப்பதற்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற மூல மந்திரத்தை ஆதாரமாக கொண்டு முயற்சிகளை முடுக்கிவிடும் பொழுது உங்கள் குலதெய்வத்தினுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எதிர்பாராத விதத்தில் வரக்கூடிய வெளியூர் தகவல்கள், வெளிநாட்டு தகவல்கள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் நீங்கள் முழுமையாக சிந்தித்து பயன்படுத்த வேண்டும் என்ற தீர்மானங்களை ஆழ் மனதில் திட்டமிடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த 2024ஆம் ஆண்டினுடைய ரெசல்யூஷன்ஸ்ல வெளியூர் தகவல்களையும் வெளிநாட்டு தகவல்களையும் திறம்பட பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனைகளை உங்களது ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படும் பொழுது இந்த ஆண்டை நீங்கள் வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃப்பை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.